வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இவன் என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கான்? கொஞ்சமாவது பொறுப்போட நடந்துக்கிறானா? ஒரு கம்பெனி எம்டி மாதிரியாடா நடந்துக்கிற? இவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனாலும் ஆச்சு, எல்லா பொறுப்பையும் என் தலையில கட்டிட்டு இவனுக்கு என்னன்னு இருக்கான். டேய் சஞ்சய், டேய்.
ம்.
நல்லா இருக்குடா. டேய், இன்னைக்கு ஸ்டாஃப் செலெக்ஷன் இருக்குடா, நம்ம வேகமா போகணும். ஆல்ரெடி லேட் ஆச்சுடா. இங்க ஒருத்தன் கரடியா கத்துறனே, கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் பண்றானா? டேய், ஐயோ, எத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க, அவங்களெல்லாம் போய் இன்டர்வியூ வேற எடுக்கணும். எனக்கு என்னன்னு படுத்து தூங்குறான் பாரு. ஒருவேளை இந்து கூட டூயட் பாட போயிட்டானோ? டேய் சஞ்சய், டேய்.
டேய், காலங்காத்தால வந்து எதுக்குடா காதுக்குள்ள கத்திட்டு இருக்க?
என்ன காலங்காத்தால வந்து கத்திட்டு இருக்கனா? டேய், மணி எத்தனைன்னு பாரா, மணி 8 ஆச்சு.
என்ன மணி 8ஆச்சா? ஓ ஷிட்.
ஏண்டா, இன்னைக்கு ஸ்டாஃப் செலெக்ஷன் இருக்குன்னு தெரியும், எல்லாரையும் போய் இன்டர்வியூ பண்ணணும். எல்லா பேரும் டான்னு 10 மணிக்கெல்லாம் வந்துருவாங்களே, அதுக்கு முன்னாடி நம்ம போய் அங்க இருக்கணுமேன்ற என்ன இருக்கா உனக்கு? எனக்கு என்ன தூங்கிட்டு இருக்க? போடா, போய் வேகமா ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நம்ம கிளம்பணும்டா.
டேய் மச்சான், இன்னைக்கு கம்பெனிக்கு கண்டிப்பா வரணுமா?
டேய், என்னடா கேள்வி இது? அப்பா இருந்து இதை தாண்டா கரடியா கத்திட்டு இருக்கேன். போ, முத கிளம்பி வா. கம்பெனிக்கு வரணும் மாவாம்ல, பிச்சுர ரஸ்கல்.
டேய் மச்சான் ப்ளீஸ்டா, இன்னைக்கு ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள் மட்டும் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஆ, நான் மெயில் அனுப்புறதுன்னா இங்க இருந்து லேப்டாப்லயே அனுப்புறேன். ப்ளீஸ்டா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு லீவ் குடுறா.
டேய், நீ கம்பெனி எம்டிடா, நான் தான் சிஇஓ. நான் வேணா உன்கிட்ட லீவ் கேட்கலாம்டா, ஆனா நீ ஏன்டா இப்படி பண்ற? இங்க பாருடா, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், கண்டிப்பா நீ கம்பெனிக்கு வந்தே ஆகணும். டேய், மத்த நாள் உன்னை நான் கூப்பிட்டு ப்ரெஷர் பண்ணனா? இல்ல இல்ல, டேய் இன்னைக்கு நீ கண்டிப்பா வரணும்டா.
டேய் மச்சான், எனக்கும் புரியுதுடா, ஆனா எனக்கு வீட்ல ஒரு முக்கியமான வேலை இருக்குடா.
என்னடா, என்ன முக்கியமான வேலை? என்ன இந்து கூட டூயட் பாட போறியா?
டேய் உனக்கே தெரியும்லடா, நேத்து தான் நாங்க எங்களோட காதலையே எக்ஸ்போஸ் பண்ணிருக்கோம்.
அதுக்கு?
டேய் என்ன அதுக்குங்கிற? இங்க பாருடா, நேத்து தான் நாங்களே வெளிப்படையா சொல்லியிருக்கோம். இன்னைக்கு அதை பத்தி அம்மாட்ட பேசலாம்னு இருக்கேன்டா. சோ ப்ளீஸ்டா, இன்னைக்கு ஒரு நாள் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நாளைக்குல இருந்து நான் டானு கம்பெனிக்கு வந்துருவேன். ப்ராமிஸ்டா.
டேய், உன் ப்ராமிஸ தூக்கி குப்பையில போடுறா. இதோட நீ எத்தனை ப்ராமிஸ் பண்ணிருக்க? இங்க பாருடா, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ இன்னைக்கு கண்டிப்பா ஆபீஸ் வந்தே ஆகணும். டேய், இன்னைக்கு முக்கியமான நாடா, நான் சொல்றது புரியுதா இல்லையா? இன்டர்வியூ எடுக்க போறது உனக்கான பிஏ செலெக்ஷன். அப்ப உன்னோட பிஏவை நீ தானே செலக்ட் பண்ணணும்.
டேய் கிரிஷ், ஏன்டா இப்படி வளவலன்னு பேசிட்டு இருக்க? உனக்கு பிஏவா இருந்தா என்ன, எனக்கு பிஏவா இருந்தா என்ன, எல்லாருக்கும் இருக்க வேண்டியது ஒரே குவாலிட்டி தான்டா. இங்க பாரு, என்னோட பிஏவையும் நீயே செலக்ட் பண்ணு, அதை நான் எந்த அப்செக்ஷனுமே சொல்ல மாட்டேன். ஓகே?
ஆஹா, இவர் ரொம்ப நல்லவர் பாரு. டேய், இந்த வியாக்கியானம்லாம் என்கிட்ட பேசாத என்ன. நாளைக்கு ஏதாவது ஒரு தப்பு நடந்து போச்சுன்னு வையி, நீ தாண்டா இந்த பிஏவை செலக்ட் பண்ண, நீ ஏன் தலையில போட்டுருவடா. இங்க பாருடா, அந்த பேச்சுக்கெல்லாம் நான் ஆளாக முடியாது. நீ இன்னைக்கு கண்டிப்பா ஆபீஸ் வர்ற. இங்க பாரு, இப்ப என்ன உனக்கு அம்மா கிட்ட பேசணும் அப்படித்தானே? போய் ஆபீஸ்ல போய் இன்டர்வியூ எடுத்த ஒரு ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஆகுமா? அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு வந்துரு, நான் வேணானே சொல்லலையே. அதுக்கப்புறம் நீ சாவகாசமா உட்காந்து நீயு உன் இந்து அம்மா அப்புறம் உங்க மாமா குடும்பத்தை கூட கூப்பிட்டு உட்காந்து பரிசம் போடணும்னா கூட போடுடா. எனக்கு அதுல எந்த ஆட்சேபனையும் இல்ல. ஓகே, இப்ப நீ கிளம்பு. கிளம்பு ராசா, கிளம்புங்க.
அப்போ இன்னைக்கு நான் இல்லாம ஆபீஸ் போக கூடாதுன்ற ஒரு முடிவுல இருக்க. ம்,
எஸ் அஃப்கோர்ஸ்.
ம், சரி போடா, வரேன்.
ஆஹாம்பா, என்னால முடியாது, நீ வந்தாதான் நான் போவேன்.
டேய் விளக்கண்ண, போய் ஹால்ல வெயிட் பண்றா, நான் கிளம்பி வரேன்னு சொன்னேன், போ.
ஓ, அப்படி சொன்னியாடா மச்சான். அப்போ ஓகே, நான் போய் ஹால்ல வெயிட் பண்றேன். வேகமா கிளம்பி வந்துடுடா மச்சான்.
இப்ப சாமி மொத போடா, நான் வரேன். ஐயே, அப்படியே வலியுது, தொடச்சிட்டு போ.
ஆஹா, அதெல்லாம் நாங்க தொடச்சுக்கிறோம், நீ மொத போய் கிளம்பி வாடா.
ஒரு மனுஷனை நிம்மதியா காதலிக்க வரானுங்களா? டேய், உன்ன மாதிரி சிங்கிள் பசங்களுக்கு எப்படிடா தெரியும் என்ன மாதிரி காதலிக்கிறவங்களோட அருமை? நீ காதலிச்சு பாருடா. டேய், நான் இப்ப சொல்றேன்டா, நீயும் ஒருத்திய காதலிச்சு என்ன மாதிரியே படாத பாடு படுவடா. இது என்னோட சாபம்டா.
டேய், சாபம் விட்டது போதும், முதல்ல போய் குளிச்சு கிளம்புடா.
ஏய் கிரிஷ், உன் ஃப்ரெண்ட் என்னடா பண்ணிட்டு இருக்கான்? கிளம்புனானா இல்லையா?
அதை ஏமா கேக்குறீங்க? இவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் ஆச்சு, ஃபுல் பொறுப்பையும் என் தலையில ஒப்படைச்சிட்டு அவன் பாட்டு ஹாயா சுத்திட்டு இருக்கான். இப்ப கூட பாருங்களேன், மணி 8:30 ஆக போகுது, இன்னும் அவன் கிளம்பவே இல்லம்மா.
அவன் ஏன்டா இப்படி ஆயிட்டான்? முந்திலாம் எவ்வளவு பொறுப்பா இருப்பான். வேகமா கிளம்பாதடான்னு நம்ம சண்டை போட்டா கூட முத ஆளா கம்பெனில போய் நிப்பான். இப்ப டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டானே.
ஒரு காதல் ஒரு மனுஷனை எவ்வளவு மாத்திருதுல. நல்ல வேலைடா கிரிஷ், நீ அந்த காதல் வலையில எல்லாம் சிக்கல. சிக்கிருந்த செதச்சிருப்பாளுங்க. நமக்கு இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் செட் ஆகாதுப்பா.
என்னடா நீயா ஏதோ வாய்க்குள்ள முணங்கிட்டே இருக்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு காதல் ஒருத்தனை என்னம்மா பாடுபடுத்துது, அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
டேய், நீ இன்னும் யாரையும் காதலிக்கல, அதனால நீ இப்படி தாண்டா பேசுவ. நானும் பார்க்கத்தானே போறேன்.
உன்னையும் மடக்கி கைக்குள்ள வைக்க ஒருத்தி வராமலா போயிடுவா.
கரெக்டா சொன்னீங்கம்மா.
ஏய் சஞ்சய், என்னடா கிளம்பிட்டியா? சரி வா, அம்மா உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிட்டு கிளம்புங்க ரெண்டு பேரும்.
அம்மா அதுக்கெல்லாம் நேரமே இல்ல, ஆல்ரெடி டைம் ஆச்சு. நாங்க ஒருத்தன் கத்திட்டு இருக்கேன் பாருங்க. நான் கிளம்புறேம்மா, நான் போற வழியில சாப்பிட்டுக்கிறேன். பாய்.
டேய் என்ன விளையாடுறியா? போற வழியில என்ன சாப்பிடுவ? வெளியில சாப்பிடக்கா உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி காலங்காத்தால எந்திரிச்சு சமைச்சு வைக்கிறேன். ஒழுக்கமா வந்து சாப்பிட்டுட்டு போங்க ரெண்டு பேரும்.
ஏம்மா ஒரு சாப்பாடு தாம்மா வெளியில சாப்பிடுறேன்னு, அதுக்கு போய் இவ்ளோ லென்த்தா டைலாக் பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்கம்மா, நான் காலையில வேணா வெளியில சாப்பிட்டுக்கிறேன், மதியானம் வீட்டுக்கு வந்துடுவேன். ஓகே? அப்போ உங்க பாசத்தை பூரா கொட்டி எனக்கு சமைச்சு வைங்க. ரெடியா இருங்கம்மா, நான் வரும்போது உங்களுக்கு ஒரு குட் நியூஸோட வருவேன். ஓகே?
டேய் சஞ்சய், என்னடா சொல்ற? குட் நியூஸா? டேய் இப்பயே சொல்லுடா.
<laughs> மா, அந்த விஷயத்தை இப்ப என்னால சொல்ல முடியாது. நான் போயிட்டு ஈவினிங் வருவேன்ல, அப்ப கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். ஓகே? <laughs> அது வரைக்கும் சஸ்பென்ஸோட இருங்க. பாய்மா.
சரி சரி, ஆபீஸ்க்கு வேகமா போயிட்டு வா. அந்த சஸ்பென்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்க நானும் ஆர்வமா இருக்கேன். எப்ப பாரு இப்படி சஸ்பென்ஸ் வைக்கிறதே இவனுக்கு வேலையா போச்சு. சரி கிளம்பு கிளம்பு.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
டேய் பக்கத்துல தான்டா இருக்கேன், எதுக்குடா இப்படி கத்திட்டு இருக்க?
இல்லம்மா, நான் கிளம்புறேன்னு சொன்னேன்.
ஓ, விஷயம் அப்படி போகுதா?
டேய் எதுக்குடா இப்படி கத்திட்டு இருக்க? கிளம்புற அந்த கிளம்புடா.
டேய் நல்லவனே, நீ எதுக்கு திட்டம் போடுற நல்லாவே தெரியுது. சந்த பாக்குறேன் பொந்த பாக்குறேன் நின்னுட்டு இருந்தேன், மவனே நறுக்கிடுவேன்.
கடைசியில என்னோட இந்துவை சந்து பந்தாக்கிட்டானே. டேய், நீ தனியா சிக்கவே இல்ல, அப்ப வச்சுக்கிறேன்டா உன்னை. சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன். ச்சே, இந்த இந்து எங்க போனா? இவளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இங்க ஒருத்தன் கரடியா கத்திட்டு இருக்கானே, ரூம்குள்ள அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்கா? நான் கத்துறது இவ காதுல கேட்கவே இல்லையா? ஐயோ, ஆபீஸ் போறதுக்கு முன்னாடி ஒரு தடவையாவது இதுல பாத்துட்டு போலான்னு நினைச்சேன். ஆளே கண்ணுல சிக்க மாட்டேங்கிறாளே.
டேய் எதுக்குடா இப்படி மரம் மாதிரி நின்னுட்டே இருக்க? வாடா கிளம்பலாம், ஆல்ரெடி லேட் ஆச்சு.
ஆம், இந்த வரேன்டா. சரி போலாம் வா. இப்ப நான் எடுத்திருக்க முடிவு சரிதானா? இவங்களை நம்பி இப்படி முடிவெடுக்கிறது கரெக்டானே எனக்கு தெரியலையே. டி அருண், அவசரப்பட்டு முடிவெடுக்கிறியோன்னு தோணுது. கொஞ்சம் நிறுத்தி நிதானமா யோசிக்கலாமே. ஐயோ, என் மனசு இப்ப ரெண்டு விதமா யோசிக்குதே. என்னால அங்கிட்டும் போக முடியல, இங்கிட்டும் வர முடியல. கடவுளே, இது என்ன சோதனை? மதுவோட அப்பாவை நம்பி நான் இப்படி முடிவெடுக்கலாமா? இல்ல நான் இப்ப எடுக்கிற முடிவு தப்பானதா? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே. இதை நான் யார்கிட்ட கேக்குறது? ஷோ, டி அருண், அவசரப்படுறியோன்னு எனக்கு தோணுதுடா.
டேய் அருண்.
ஹே மது, நீ என்ன இங்க?
டேய் அதெல்லாம் இருக்கட்டும், என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என்ன பண்ணிட்டு இருக்கனா? நான் ஒன்றும் பண்ணலையே.
டேய் சும்மா நான் எதை கேக்குறேன்னு தெரியாம நடிக்காத. என்ன இதெல்லாம்? எதுக்காக இப்போ உன் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்க? சொல்லுடா, எங்க கிளம்பிட்டு இருக்க இப்ப?
ஹே, எதுக்கு நீ இப்ப இவ்வளோ டென்ஷன் ஆகுற? இங்க பாரு, கூலா ரெடி. நானே உன்கிட்ட சொல்லலாம்னு தான் நினைச்சேன்.
ஓ, நீயே சொல்லலாம்னு நினைச்சியா? சொல்லலாம்னு நினைச்சியா? இல்ல இவளுக்கு தெரியலைன்னா சொல்லாமலே போயிடலாம்னு நினைச்சியா?
ஹே, அப்படி இல்லடி.
பேசாதடா, சும்மா ஏதோ ஒண்ணு பேசி மழுப்பணுமே மழுப்பாத. இங்க பாருடா அருண், இப்பெல்லாம் நீ எந்த நேரம் என்ன நினைக்கிற என்ன செய்யறேன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியலடா. இப்ப கூட நானா வந்து பார்க்க போய் தான் நீ சொல்ற, இல்லைன்னா என்கிட்ட சொல்லாமலே போயிருப்பேல. எங்கடா கிளம்பிட்டு இருக்க? இங்க பாருடா அருண், இன்னொரு தடவை என்னை விட்டுட்டு போகணும்னு நினைச்சேன், அப்புறம் என்னோட பொணத்தை தான் பார்ப்பேன்.
ஹே, இங்க பாரு, ஏண்டி ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
பின்ன வேற எப்படி பேசணும்? நீ தான் எதுவுமே என்கிட்ட சொல்ல மாட்டியே. சொல்லாம கொள்ளாம நீயா ஏதோ ஒன்று செய்யற. ஆனா எனக்கு தாண்டா ரொம்ப பயமா இருக்கு.
அப்படின்னா உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
டேய் இங்க பாருடா, இப்படி ஏதாவது ஒன்று பேசி என்ன ஆஃப் பண்ணலாம்னு நினைக்காத. உன் மேல நம்பிக்கை இல்லாம தான் உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கனா?
அப்ப சரி, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல, அப்புறம் ஏன் தேவையில்லாம நீ பயப்படுற? சொல்லுடி.
இங்க பாருடா அருண், எனக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. ஆனா இப்படி திடுதுப்புன்னு நீ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு எங்கேயோ கிளம்புறத பார்த்தா எனக்கும் கொஞ்சம் பயமா இருக்கும்ல. என்னோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருடா. அது மட்டும் இல்லாம நீ ஆல்ரெடி என்னை விட்டுட்டு பெங்களூர் போனவன் தானே, அதை பத்தி எனக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும்ல. சாரிடா, நான் அதை சொல்லி காட்டணும்னு நினைக்கல. ஆனா
<laughs> ஐயோ, சரி சரி, போதும்டி போதும், நீ எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் போதும். <laughs> ஆனாலும் உன்னை இப்படி மிரட்டி பாக்குறதுலயும் ஒரு சந்தோஷம் இருக்கத்தான் செய்யுது. <laughs>
என்ன? டேய் கொழுப்படுத்தவனே, முதல்ல சொல்லுடா, இப்ப நீ எங்க கிளம்பிட்டு இருக்க?
பெங்களூருக்கு தான்.
என்ன?
இப்படி ஷாக் ஆவன் தான் உன்கிட்ட நான் சொல்லவே இல்லை. பேசாம சொல்லாமலே போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். உன்கிட்ட எப்படி தப்பிக்க முடியும்? அதான் வசமா சிக்கிட்டேனே. கையும் களவுமா மாட்டின பிறகு சொல்லாம எங்கிட்டு போறது?
டேய் என்னடா சொல்ல வர? இப்ப எதுக்கு நீ பெங்களூர் கிளம்பிட்டு இருக்க?
இங்க பாரு மது, உனக்கே தெரியும்ல, நான் இங்க வந்து கிட்டத்தட்ட 1 மந்த் கிட்ட ஆக போகுது. நான் திரும்ப போகணும்லடி.
அப்படின்னா என்னை விட்டுட்டு பெங்களூர் போலான்னு முடிவு பண்ணிட்டேல?
ஹே லூசு, அப்படி இல்லடி. உனக்கே காலேஜ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் தெரியும்ல. எப்படியும் நோட்டீஸ் பீரியட் 2 மாசம் நான் அங்க வேலை பார்த்து தான் ஆகணும்.
அதனால தாண்டி, அதனால தான் நான் இப்பயே கிளம்புறேன். அது மட்டும் இல்லாம நான் போய் பேப்பர் போட்டேன்னா இன்னும் 2 மந்த்ஸ் நான் நோட்டீஸ் பீரியட்ல ஒர்க் பண்ணணும். அதுக்கு பிறகு நான் தங்கின ரூம்லாம் வெக்கேட் பண்ணிட்டு சில பல வேலைகள்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு வர எப்படி ஒரு 3 மந்த்ஸ் ஆகும். அந்த 3 மந்த்ஸ்ல பெங்களூரை சப்சாடா ஃபுல்லா வெக்கேட் பண்ணி நான் தேனிக்கு வரணும். அதுக்கு எல்லா பிளானும் பண்ணி வச்சிருக்கேன். 3 மந்த்ஸுக்குள்ள முடிஞ்சிருந்தான்னு நினைக்கிறேன். ஓகேவா? 3 மந்த்ஸ்ல, இன்னும் 3 மந்த்ஸ்ல நான் ரிட்டர்ன் வந்துடுவேன். ஓகே? இப்போ சந்தோஷமா?
ஏய் என்னடா அசால்ட்டா 3 மாசம் தான் சொல்ற? என்னால ஒரு நாள் கூட உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாதுடா. அப்படி இருக்கையில நான் எப்படி 3 மாசம் பிரிஞ்சிருப்பேன்? என்னை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா?
ஹே, என்னால மட்டும் உன்னை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியுமா? என்னோட நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோடி. நமக்கு வேற ஆப்ஷனே இல்ல. அது மட்டும் இல்லாம உங்க அப்பனும் நம்மள 6 மாசம் பிரிச்சு வைக்கணும் தானே பாக்குறான். நீயும் அதுக்கு சரின்னு தானே தலையாட்டிட்டு வந்திருக்க. அப்புறம் என்னவா?
டேய் இப்படி குத்தி காட்டுற மாதிரி பேசாதடா. அப்பா 6 மாசம் கழிச்சு கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொன்னாரு. ஆனா உன்னை பார்க்க கூடாதுன்னு சொல்லலையே, அதனாலதான் நான் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனா என்னால உன்னை பிரிஞ்செல்லாம் இருக்க முடியாதுடா. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
இப்ப என்ன என்ன தாண்டி செய்ய சொல்ற?
டேய் நோட்டீஸ் பீரியட்ல ஒர்க் பண்ணி தான் ஆகணும்னு கட்டாயம் இல்லையே. நம்ம 2 மந்த்ஸ் சேலரி சப்மிட் பண்ணிட்டாலே போதும் தானே?
ஹே, என்னடி அசால்ட்டா 2 மந்த்ஸ் சேலரியை சப்மிட் பண்ணிட்டு வான்னு சொல்ற? இங்க பாரு மது, என்னோட சூழ்நிலை உனக்கு தெரியும் தானே? என்னால எப்படி அப்படி பண்ண முடியும்? கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்து பேசுறியா நீ?
டேய் அருண், நான் நல்லா யோசிச்சு தான்டா சொல்றேன். உன்கிட்ட அமௌண்ட் இல்லாட்டி என்ன, நான் தரேன். நீ 2 மந்த்ஸ் சேலரியை சப்மிட் பண்ணிட்டு இங்க வந்துடுடா ப்ளீஸ். நீ இங்க வந்த பிறகு வேணா இங்க இருக்க காலேஜ்ல நீ ஜாயின் பண்ணிக்கோ. ஆ
ஹேய், என்னடி பணம் இருக்குங்கிற திமிரில பேசுறியா? இப்ப நீ காசு கொடுத்து என்ன அனுப்பி விடுவ, உங்க அப்பா பின்னாடியே அதை சொல்லி காட்டுவான். நான் உங்க 2 பேர் முன்னாடி அப்படியே அசிங்கப்பட்டு கூனி குறுகி நிக்கணும்ல. என்னடி உண்மை சொல்லவும் வாயில இருந்து வார்த்தையே வர மாட்டேங்குது.
போதும், நிறுத்து அருண். உன் மனசுல என்ன தோணாலும் அது யாரை காயப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு அப்படியே பட்டு பட்டுன்னு பேசிடுவேல. கொஞ்சம் கூட யோசிச்சு பேச மாட்டேல. இங்க பாருடா, உனக்கு காசு தரேன்னு தான் சொன்னேன். ஆனா எங்க அப்பா காசு தரேன்னு சொல்லல.
அப்படின்னா?
இங்க பாரு, எங்க அப்பா கிட்ட இருந்து அருணுக்காக கொடுங்கன்னு ஒண்ணு நான் வாங்கி தர போறது கிடையாது. நான் சம்பாரிச்ச பணம் இருக்கு, அது என் கையில தான் இருக்கு. அத நான் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் செலவு பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபுல் ரைட்ஸ் எங்க அப்பா எனக்கு கொடுத்துருக்காரு. இங்க பாருடா, நான் என்னோட பணத்தை தான் உனக்கு தரேன்னு சொன்னேன் தவிர எங்க அப்பாட்ட இருந்து பிச்சை எடுத்து உனக்கு தரேன்னு சொல்லல. அதை முத புரிஞ்சுக்கோ. அப்புறம் என்னடா சொன்ன? பணம் இருக்குங்கிற திமிர்ல பேசுனா? இங்க பாருடா, நான் ஒன்னும் பண திமிர்ல பேசல. உன்னை மட்டும் பிரிஞ்சிருக்க முடியாதுங்கிற வேதனையில பேசினேன். அதை உன்னால புரிஞ்சுக்கவே முடியல.
இங்க பாரு மது, நான் டென்ஷன்ல என்னென்னமோ பேசுறேன். என்னை மன்னிச்சிரு, நான் பேசினது தப்பு தான். ஆனா எனக்கு உன்னோட காசு வேணாம்.
ஏண்டா, ஏன் வேணாங்கிற? உன்னோட ஈகோ தடுக்குதுல?
என்னோட ஈகோ தடுக்கலடி, என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் தடுக்குது. ஆமா, நான் செல்ஃப் ரெஸ்பெக்டோட இருக்கணும்னு நினைக்கிறேன். இது என்னைக்கா இருந்தாலும் இல்ல, நான் இப்ப ஏதோ பேசுறேன், அது உனக்கு காயப்படுத்திருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. இங்க பாரு மது, நான் என்னோட சொந்த காலில் நிக்கணும்னு ஆசைப்படுறவன். என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்ல. அப்படி இருந்தும் ஏன்டி இப்படி கம்பல் பண்ற? இங்க பாரு, எனக்குமே உன்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாதுதான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாமே பண்ணிட்டேன். ஒரு 3 மாசம் தானே, ப்ளீஸ் டி. இந்த 3 மாசம் பல்ல கடிச்சிட்டு நம்ம தனியா இருந்தோம்னா அதுக்கப்புறம் ஆயுசுக்கும் நம்ம பிரியவே மாட்டோம்ல. அதை நினைச்சுக்கிட்டே இப்ப இந்த 3 மாசத்தை கழிச்சிருவோம் டி. ப்ளீஸ், நான் சொல்றது புரிஞ்சுக்கோ.
அப்படின்னா உன்னோட முடிவுல நீ தெளிவா இருக்க, அப்படித்தானே?
ம்.
சரி, சஞ்சய் கிட்ட கிறிஷ் கிட்டலாம் சொல்லிட்டியா?
அது அவனுக்கிட்டையுமே இன்னும் சொல்லல. ஈவினிங் தானே கிளம்புறேன், அப்ப சொல்லிட்டு போலான்னு நினைச்சேன்.
எப்படி கிளம்பும்போது பாய் சொல்லிட்டு போவாங்களே, அப்படியா? ம், சரிடா. நீ ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டு தான் வேலை பார்க்குற பாரு. இங்கே பாருடா, ஆனால் நான் சொல்கிறதையும் நல்லா கேட்டுக்கோ. என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினச்சேன் அப்புறம்.
ஏய், கண்ட மணிக்கு பேசாதடி. உன்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நான் ஏன் நினைக்க போறேன்? அந்த எண்ணத்தை மொதல் மாத்து. இங்க பாரு, உன்னை விட்டு பிரிஞ்சு போகணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. பிரிஞ்சும் போக மாட்டேன். போதுமா?
ம்.
ஏய், இப்படி உம்முன்னு இருக்காதடி, அது நல்லாவே இல்லை. என்னோட மது எப்பயுமே சிரிச்சுட்டே இருக்கணும். ம், இங்க பாரு, நான் உன்னை விட்டு போறேன்னுலாம் ஃபீல் பண்ணாத. நம்ம கிட்ட தான் இப்போ மொபைல் ஃபோன் இருக்குல்ல, நான் உனக்கு தினமும் வீடியோ கால் பண்றேன். ஓகே?
ம்.
என்ன ஆகும்? நான் இவ்வளோ பேசுறேன், நீ கொஞ்சமா பேசுறியாடி? இங்க பாருடி, நமக்கு இருக்கிறது கொஞ்ச நேரம் தான். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்ல. அப்பயும் இப்படி உம்முன்னு இருந்தா எப்படி? ம், ப்ளீஸ் டி, எனக்காக. என் தங்கம்ல, என் செல்லம்ல, சிரிங்கம்மா. என் செல்லம் மது, சிரிங்க. மாமாக்காக சிரிடி.
<laughs> போதுமா?
That is my girl. இப்ப எவ்வளவு அழகா இருக்கு. ம், என்னோட மது எப்பயுமே இப்படி சிரிச்சுட்டே தான் இருக்கணும், சரியா?
<laughs> சரிடா கொம்பேரி முக்கா. டே அருண், ஏதோ பேருக்கு சிரிக்கிறேனே தவிர என்னால் மனசு விட்டு சிரிக்க முடியலடா. என்னை பிரிஞ்சு போகாதன்னு சொல்லணும் போல இருக்கு. ஆனா நீ ஏதேதோ பேசுற, என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியலடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அருண்.
என்னை அறியாமல் மனம் பறித்தாய், உன்னை மறவேனடி. நிஜம் புரியாத நிலையடைந்தேன், எதுவரை சொல்லடி. காலந்தோறும் நெஞ்சில்.
டேய், அவசர அவசரமா கூப்பிட்டு வந்துட்டு இப்படி ஒண்ணுமே சொல்லாம மூஞ்சியே பார்த்து நின்னுட்டு இருந்தா எப்படி? முத ஆளுங்களெல்லாம் அனுப்ப சொல்லுடா. ஆமா, நம்ம இன்னைக்கு எந்தெந்த போஸ்டிங்க்கு ஆள் எடுக்கிறோம்?
கிழிஞ்சது போ.
என்ன?
டேய், இன்டர்வியூக்கு ஆட் கொடுக்க சொன்னதே நீதான். இப்ப என்கிட்ட வந்து எந்தெந்த போஸ்டிங்க்கு ஆள் எடுக்கிறோம்னு கேக்குற? டேய், நானும் உன்னை நேத்து நைட் இருந்து பாத்துட்டு தான்டா இருக்கேன். ஆள் ஒரு மார்க்கமா தான் இருக்கேன்.
டேய், எப்ப பாரு அந்த நைட் மேட்டரே இழுக்காதடா. அதுல இருந்து நான் வெளியில வந்தாலும் இவ வெளியில வர விட மாட்டான் போல. இங்க பாருடா, நெசமாவே மறந்துருச்சு. சொல்லி தொலை, எந்தெந்த போஸ்டிங் ஆள் எடுக்கிறோம்?
சொல்லி தொலைக்கிறேன். இங்க பாருடா, உன்னோட பிஏ போஸ்டிங்க்கு ஒரு ஆள் எடுக்கிறோம். அப்புறம் இன்டீரியர் டிசைனருக்கு ஒரு ஆள் எடுக்கிறோம். மொத்தம் 2 எம்ப்ளாயி எடுக்கணும். போதுமா? இப்ப ஒரு 5-6 பேர் வந்திருக்காங்க. அதுல பெஸ்டா மட்டும் நீ செலக்ட் பண்ணிரு. அவ்வளவுதான் உன்னோட வேலை. இப்ப சாமி, இந்த வேலையை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறான். உனக்கு புண்ணியமா போயிரும்.
சரிடா, ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன. வந்தவங்களாம் ஒன் பை ஒன்னா அனுப்ப சொல்லு. நான் இன்டர்வியூ பண்ணிட்டு யார் பெஸ்ட்னு செலக்ட் பண்றேன். போ, அவங்கள அனுப்ப சொல்லு.
ஓ, நான் போய் வந்தவங்கள அனுப்பணுமா? டேய், இந்த கம்பெனியில நான் சிஇஓவா இல்ல கிளர்க்கானே எனக்கு தெரியலடா.
Excuse me sir.
Yes, come in. டேய், இவன் என்ன அந்த பொண்ணு முழுங்க போறது கணக்கிட்டா பாக்குறான். டேய் கிரேஷ்.
ஆ சொல்லுடா மச்சான்.
டேய், நீ வெளியில போய் வெயிட் பண்ணு, நான் இன்டர்வியூ பண்ணிட்டு சொல்லி அனுப்புறேன்.
ஆ சரிடா மச்சான், நீ இன்டர்வியூ பண்ணு, நான் வெளியில வெயிட் பண்றேன். ஆ
<laughs> ரொம்ப வலியாதடா, போ.
இங்க பாருங்க சார், உங்களை இன்டர்வியூ எடுப்பாங்க. எடுத்து முடிச்ச பிறகு நீங்க வெளியில வந்து என்ன பாருங்க. ஆ நான் வெளியில வெயிட் பண்றேன், வந்துடுறீங்களா?
என்ன?
<laughs> அவன் அப்படித்தான், நீங்க கண்டுக்காதீங்க, உள்ள வாங்க. டேய் கிரிஷ், கிளம்புன்னு சொன்னேன்.
ஆ இதோ கிளம்பிட்டேன்டா மச்சான். See you later. Ah.